Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த வேத புஸ்தகத்தை நம் கையில கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் மூலமா இவ்வளவு வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிற நோக்கம் என்ன தெரியுமா? இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளின்படியும் நாம் வாழ வேண்டும். இதில் இருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் அவர் நமக்கு தர வேண்டும். நிச்சயமாய் தருவாருங்க, சந்தேகமே படாதீங்க. ஒருவேளை கர்த்தர் சில வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம், எனக்கும் கொடுத்திருக்கலாம். ஆனால் சில கால நிலைகள், சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஏன் இன்னும் என் வாழ்க்கையில் நிறைவேறலை? மற்றவர்கள் சாட்சி சொல்லும் போது அதை கேட்கும்போது உள்ளத்தில் ஒரு எண்ணம் வரும், எனக்கு ஏன் இன்னும் ஆண்டவர் என் காரியத்தை செய்யவில்லை? இது உங்களுக்கும் வந்திருக்கும், எனக்கும் வந்திருக்குது. ஆனா ஒரு வார்த்தை கொண்டு ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு பேச போகிறார். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, தேவ பிள்ளையே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க எந்த காரியத்தை நம்பி இது வரைக்கும் ஜெபிக்கிறீங்களோ, எந்த காரியத்தை நம்பி இது வரைக்கும் நீங்க ஆண்டோட சமூகத்துல காத்து கிடக்கிறீங்களோ, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில எதை நம்பி நீங்க ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்துக்கு நிச்சயமாகவே நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஐயோ, நான் நம்பி இருந்ததெல்லாம் வீணா போயிடுமா, நடக்காமலே போயிடுமா, அவ்வளவுதானா? இப்படிப்பட்ட எண்ணங்களை பிசாசு கொண்டு வருவான். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவனை அதட்டுங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் நம்பி இருக்கிற நம்பிக்கையை அன்பு தகப்பன் உங்களுக்கு நிறைவேற்றுவார். அவர் சொன்னதை செய்கிற தேவன் வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவர், வாக்கு மாறாதவர். நீங்கள் பெற்றுக்கொண்ட வார்த்தையில நம்பிக்கையாயிருங்கள். காலத்தை குறித்தோ நேரத்தை குறித்த நாட்களை குறித்த கலங்காதிருங்கள். வாக்கு கொடுத்த தேவனை மாத்திரம் நோக்கி பாருங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது, வீண் போகாது. நிச்சயமாய் முடிவு வரும். அந்த முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா?
சம்பூர்ணமானதாய், ஆசீர்வாதம் நிறைந்ததாய், நாம் நினைப்பதை காட்டிலும் மேலானதாய் இருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற அந்த முடிவு. அந்த நம்பிக்கையில ஓடுங்க, அவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபிக்கலாம். அந்த வார்த்தையை கொண்டு. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்தில் நீர் பேசும். நிச்சயமாகவே நிச்சயமாகவே எங்கள் நம்பிக்கை வீணாகாது என்று விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தை கனப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.